இலங்கையின் உற்பத்தி பொருட்களுக்கு முப்பது வீத பரஸ்பர தீர்வை வரியை அறவிட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்க ஜனாதிபதியின் கையொப்பத்துடன் வெள்ளை மாளிகையினால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் அமெரிக்க ஜனாதிபதியினால் இலங்கை மீது நாற்பத்தி நான்கு வீத தீர்வை வரி விதிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது.
அமெரிக்காவுடன் இடம்பெறும் கொடுக்கல் வாங்கல்களுக்கு அமைய தீர்வை வரியை அறவிடுவதாக கடந்த ஏப்ரல் மாதம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். நாடுகளுக்கு இடையேயான கொடுக்கல் வாங்கலில் நிலவும் வர்த்தக இடைவெளியை கவனத்திற்கொண்டு அதனை சமநிலைப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி அப்போது குறிப்பிட்டிருந்தார். இதற்கிணங்க இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு வீத வரி விதிக்கப்பட்டது. எனினும் ஜூலை ஒன்பதாம் தேதியிலிருந்து புதிய தீர்வை வரியை அறவிடுவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அப்போது குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுடனான பேச்சுவார்த்தைகளின் சிக்கலான தன்மை காரணமாக வரி வீதங்களை கடிதம் மூலம் அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்தார். இந்த சூழ்நிலையிலேயே எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி முதல் புதிய வரி அமுல்படுத்தப்படும் என டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிணங்க இதுவரை இருபத்தொரு நாடுகளுக்கு வரி தொடர்பான கடிதங்கள் அனுப்பப்பட்டதுடன் இலங்கைக்கான கடிதம் நேற்றிரவு கிடைத்தது. இலங்கையுடன் நியாயமான மற்றும் பரஸ்பர வர்த்தக தொடர்புகளை வலுப்படுத்துவதற்கு உறுதியளிப்பதாக வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக வர்த்தக குறைபாடுகள் நிலவுகின்ற போதிலும் புதிய கொள்கைகள் ஊடாக இலங்கையுடன் தொடர்ந்தும் பொருளாதார தொடர்புகளை பேணுவதற்கும் அமெரிக்கா இணக்கம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் வரி மற்றும் வரியற்ற கொள்கைகளே பொருளாதார சமநிலையற்ற தன்மைக்கு காரணமாகும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதியின் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்யும் நோக்கிலேயே முப்பது வீத தீர்வு வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாதம் முதலாம் திகதி முதல் இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்து விதமான பொருட்களுக்கு முப்பது வீத தீர்வை வரி அறவிடப்பட உள்ளது. இதற்கு மேலதிகமாக சில பொருட்களுக்கான துறைசார் வரிகள் தொடர்ந்தும் அமலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மியன்மார் மற்றும் லாவோஸுக்கு நாற்பது வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளதுடன் இது ஏப்ரல் இரண்டாம் தேதி அறிவிக்கப்பட்ட வீதங்களை விட குறைவானதாகும். தாய்லாந்து மற்றும் கம்போடியாவுக்கு முப்பத்தாறு வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ளதுடன் ஏப்ரல் இரண்டாம் தேதி தாய்லாந்துக்கு அறிவிக்கப்பட்ட தீர்வை வரியில் எந்தவித மாற்றமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. செர்பியா மற்றும் பங்களாதேஷுக்கு முப்பத்தைந்து வீத தீர்வை வரி விதிக்க பரிந்துரைக்கப்பட்டதுடன் இது சுமார் இரண்டு வீத குறைப்பாகும். இந்தோனேஷியா முப்பத்தி இரண்டு வீத தீர்வை வரியை எதிர்கொள்ள உள்ளதுடன் தென்னாப்பிரிக்கா, ஈராக் மற்றும் பொஸ்னியா முப்பது வீத தீர்வை வரியை எதிர்கொள்ள உள்ளன. இந்தோனேஷியாவிற்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தீர்வை வரியில் எந்தவித மாற்றமும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஜப்பான், தென்கொரியா, மலேசியா, கசகஸ்தான் மற்றும் டியூனிசியா என்பன இருபத்தைந்து சதவீத தீர்வை வரியை எதிர்கொள்கின்றன. ஜப்பான் மற்றும் மலேசியாவுக்கு அறிவிக்கப்பட்ட தீர்வை வரி விகிதம் ஏப்ரல் இரண்டாம் தேதி அறிவிக்கப்பட்ட கட்டண விகிதத்தை விட அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் ஏனைய ஆசிய நாடுகளுடன் ஒப்பிடும் போது கடந்த ஏப்ரல் மாதம் அறிவிக்கப்பட்ட வரி வீதத்திலிருந்து இலங்கைக்கே அதிக வித்தியாசத்தில் புதிய வரி வீதம் குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னர் நாற்பத்தி நான்கு வீதமாக தீர்வை வரி வீதம் காணப்பட்டதுடன் தற்போது பதினான்கு வீதத்தால் அது குறைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா நேற்று முன்தினம் பல நாடுகளுக்கு தீர்வை வரி தொடர்பில் மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. இதன் அடிப்படையில் தற்போது இருபத்தைந்து வீதமாக உள்ள மால்டோவா மீதான தீர்வை வரி முப்பத்தொரு வீதமாக காணப்படுகின்றது. அல்ஜீரியா மற்றும் தென்னாப்பிரிக்கா மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரி ஏப்ரல் இரண்டாம் திகதி முப்பது வீதமாக காணப்பட்டது. தென்கொரியாவுக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட இருபத்தைந்து வீத தீர்வை வரியில் எந்தவித மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை.